Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் பல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அனைத்து பண்டிகைகளும் அதோட வழிபடும் முறையும் எந்த நேரத்தில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இது போன்று தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நரசிம்ம ஜெயந்தி எந்த நாள் வருது, விரத நேரம் என்ன, எந்த நேரத்தில் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி, சதுர்தசி திசி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2022ஆம் ஆண்டு நரசிம்ம ஜெயந்தி மே 14ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமை, அதாவது சித்திரை 31ஆம் தேதி வர இருக்கின்றது. சதுர்தசி திதியில சுவாதி நட்சத்திரத்துல நரசிம்மர் அவதாரம் பண்ணாரு. எந்தவித நோக்கமும் இல்லாமல் பக்தனை காப்பாற்றணுங்கிறதுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட அவதாரம்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்ம அவதாரம் தான். நரசிம்மர் அவதரித்த தினத்தை தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடுறோம். அதாவது சதுர்தசி திதி ஆரம்பிக்கிற நாள் பார்த்தோம் அப்படின்னா மே 14 3:22க்கு ஆரம்பிக்குது சதுர்தசி திதி. சதுர்தசி திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா மே 15 12:45 மணி வரைக்கும் நமக்கு சதுர்தசி திதி இருக்குது. ஸோ விரதம் எந்த நேரம் வரைக்கும் நம்ம இருக்கிறது நல்லதுங்கிறத பற்றி பார்க்கலாம். விரதம் இருக்க உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா அதிகாலை 4 மணியிலிருந்து மாலை 6:27 வரைக்கும் விரத நேரமாக கடைபிடிக்கணும். அதாவது அவதாரம் நிகழ்கிற நேரம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம விரதம் இருக்கிறது நல்லது. நரசிம்ம ஜெயந்தி என்று பூஜை நேரம் பார்த்தோம் அப்படின்னா மாலை நேரத்தில் பூஜை பண்ணுறது மிகவும் சிறப்பு. அதாவது அவரோட அவதாரம் நிகழ்ந்தது நேரத்தில் நம்ம பூஜை பண்ணுறது மிக சிறப்பாக இருக்கும். அப்படி அவதாரம் நிகழ்ந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா இரவும் அல்லாத பகலும் அல்லாத நேரத்தில் தான் அவரோட அவதாரம் நிகழ்ந்தது. அதாவது அந்தி சாயிர நேரத்தில் தான் அவரோட அவதாரம் நிகழ்ந்தது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணக்கூடிய நேரம் 3:54ல இருந்து 6:27 வரைக்கும் அந்த நாளில் நம்ம பூஜை பண்ணலாம். அடுத்து வர்ற வீடியோ பதிவில் நரசிம்ம ஜெயந்தி விரதம் எப்படி இருக்கிறது, என்ன பூக்கள் கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணலாம், என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி, விரத பலன்கள் என்னங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். நன்றி.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.